அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 66, வினை தூய்மை. குறள் எண் 658. கடிந்த கடிந்து ஒரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீடை தரும். கடிந்த கடிந்து ஒரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீடை தரும். அறநூல்களை கற்றவர்கள் கடிந்து ஒதுக்கிய செயல்களை தாமும் ஒதுக்காமல் பொருளாசையால் செய்து முடித்தாலும் பின்னர் துன்பத்தையே தரும். அறநூல்களை கற்றவர்கள் கடிந்து ஒதுக்கிய செயல்களை தாமும் ஒதுக்காமல் பொருளாசையால் செய்து முடித்தாலும் பின்னர் துன்பத்தையே தரும். குறள் வழியை நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.